அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 7/10/2024 புரட்டாசி மாதத்தின் 21ஆம் நாள் திங்கட்கிழமை பஞ்சமி திதி. இன்று பஞ்சமி திதி காலை 7:22க்கு ஆரம்பமாகுது. நாளை காலை 8:06 வரைக்கும் இருக்குது. இன்று இரவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி இருக்குது. இன்று இரவு தூங்கும் முன் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது ரொம்ப சீக்கிரமாகவே நடக்கும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள் மற்றும் உங்கள் திருமண நாள் இதை போன்ற சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு முதல்ல பச்சை அல்லது சிகப்பு அல்லது மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் 5 ஏலக்காய்கள் வைங்க, 11 ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க, ஒரே ஒரு ஜாதிக்காய் வைங்க, பச்சை அரிசி. ஏன்னா இன்னைக்கு திங்கக்கிழமை இல்லையா, இன்றைய நாளில் இன்றைய நாளுக்குரிய தானியமான, அதாவது இன்றைய நாளுக்குரிய கிரகத்திற்குரிய தானியமான பச்சை அரிசி எடுத்து ஒரு கைப்பிடி வைங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த மேலே கை வச்சு, அதாவது பச்சை அரிசி, ஏலக்காய், நாணயம், ஜாதிக்காய் இதை வந்து ஒரு துணியில் வச்சுட்டு அதுக்கு மேலே உங்கள் கையை வச்சு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அது உங்களுக்கு வந்து நடக்கணும், உங்கள் பிரச்சனை தீரணும்னு மனதார வாராகி தேவியை வேண்டிட்டு அதை ஒரு சிறிய மூட்டையாக கட்டுங்க. கட்டி கொண்டு போய் வாராகி தேவி பாதத்தில் வச்சிருங்க. விடிந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய ஏலக்காய்களை எடுங்க. எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. நாணயங்களை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயில் உண்டியலில் போட்டுறணும். ஜாதிக்காய் எடுத்து நல்லா தூள் பண்ணி உங்கள் வீட்டில் சாம்பிராணியோட கலந்து வச்சிருங்க. பச்சரிசியை கொண்டு போய் அரிசி பாத்திரத்தில் போட்டு வச்சிருங்க. நாணயத்தை மட்டும் கொண்டு போய் நீங்கள் வந்து கோயிலில் போட்டுறணும். இந்த எளிமையான பரிகாரத்தை செய்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாமி முன்னாடி வச்ச ஏலக்காயை பணம் வைக்கிற இடத்துல வைக்கிறதுனால பண வசியம் உண்டாகும். அந்த ஜாதிக்காயை பொடி பண்ணி சாம்பிராணி போடும்போது மகாலட்சுமி தாயாரின் அருளும் அனுக்கிரகமும் கிடைக்கும். அம்பாள் முன்னாடி வச்ச அரிசியை கொண்டு போய் அரிசி பாத்திரத்தில் போடும்போது பார்த்தீங்கன்னா அன்னபூரணியின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். அம்பாள் முன்னாடி உங்கள் வீட்டில் பூஜையில் வச்சு நீங்கள் வழிபட்ட நாணயங்களை கொண்டுட்டு போய் கோயில் உண்டியில் சமர்ப்பிக்கும் போது தெய்வத்தின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். பஞ்சமி திதியில இரவு உங்கள் வீட்டில் இதெல்லாம் வச்சு நீங்கள் செய்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா வாராகி தேவியின் அருளும் சந்திர பகவானின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தால் அதுவும் சரியாகும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.